உடனடியாக மைதானத்துக்குள் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இழிஞ்சு என்ன பட்டாம்பூச்சி பறக்குது உயரம் என்ன யாரு இப்ப அளப்பது நீ பிறந்து வந்த ஏக்கம் இங்க ஏக்கம் இங்க ஏக்கம்
எம் குமரட்டியாபுரம் மைதானத்துக்குள் வந்துவிட்டனர். அவர் உற்சாகமாக வரவேற்றுலாம்.
இதோ
எம் குமரட்டியாபுரம்
எம் குமரட்டியாபுரம் அணி வீரர்கள். எல்லாம் ஆரவாரம் செய்யுங்க. எல்லா அணியும் நமது அணி, நம்ம தான். இப்பொழுது இரண்டு அணி நிர்வாகிகள் அவர்களுக்கும் நினைவு பரிசாக தென்னங்கன்றை வழங்க மன்ற உறுப்பினர் கௌதம். அடுத்தது எம் குமட்டியாபுரம் அணியின் நிர்வாகி அவர்களுக்கு மன்ற உறுப்பினர் கௌதம் அவர்கள் நினைவு பரிசை வழங்குகிறார். நன்றி. அடுத்ததாக ராமலிங்காபுரம் அணியின் நிர்வாகி அவர்களுக்கு நினைவு பரிசை வழங்க மன்ற உறுப்பினர் சூர்யா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். வாங்க, வேகமாக வாங்க, அடுத்த ஆட்டத்தை ஆரம்பிக்கணும்ல. மன்ற உறுப்பினர் முதல்ல ரெடி பண்ணி வைங்க. யார் யார்கிட்ட கொடுக்கணுமோ தென்னங்கண்ணை கையில் கொடுத்து வச்சிருங்க. நன்றி. ஆட்டம் இனிதே ஆரம்பம்.
முதல்
ஹலோ, இதற்கு அடுத்த ஆட்டமாக கே வேலாயுதபுரம் கண்ணக்கட்டை அணியினருக்கான ஆட்டம் உள்ளது. அதனைத் தொடர்ந்து ஜக்கம்மாள்புரம் ஏ குமரெட்டியாபுரம் அணியினருக்கான ஆட்டம் உள்ளது. எனவே அவ்விரு அவ் நான்கு அணிகளும் தங்களது அணியை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இரண்டு அணி வீரர்களும் ஒருவருக்கொருவர் சளைத்தவரில்லை என்று ஆடுகளத்தில் ஆடி தனது வெற்றி கணக்கை துவங்க கொள்ளார். ஆ மெதுவாக தூக்கி விடுங்க. இப்பொழுது ராமலிங்காபுரம் அணி ஒரு புள்ளியை பெற்றுள்ளது. ஆ நம்பர் செவன் ராமலிங்காபுரம் அணி வீரர் நம்பர் செவன் அவர்களுக்கு முதல் வார்னிங் வழங்கப்பட்டுள்ளது. எல்லாருமே நமது அன்பு உள்ளங்கள் தான். எனவே யாரையும் யாரும் காயப்படுத்தாமல் நேர்த்தியாக விளையாடுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அந்த மேட்டை பின்னாடி லேசாக மீச்சு விடுப்பா. ரைட். போனஸ் புள்ளியுடன் தனது எண்ணிக்கையை உயர்த்தியுள்ள கடை do or die. Ah one plus one. ஏன்னா செல்வண்ணே ஒரு மைக் ரெடி பண்ணுங்க. படையப்பா ராமலிங்காபுரம் மேலும் ஒரு புள்ளியை பெற்று தனது எண்ணிக்கையை நான்காக உயர்த்தியுள்ளது. Super super. மேத மேதா மேதவா டைம் அவுட் குமட்டேபுரம். ராமலிங்காபுரம் ஐந்து புள்ளிகளும் எம் குமட்டேபுரம் இரண்டு புள்ளிகளுடன் ஆடுகளத்தில் மிக வேகமாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதோ எம் குமட்டேபுரம் அணி வீரர் நம்பர் ஃபைவ் ஜீரோ ஃபைவ் ராமலிங்காபுரம் அணிக்காக நம்பர் டுவெண்ட்டி அரசு தனது அணிக்கு புள்ளியை பெற வேண்டும் என்ற நோக்கில் ஆடிக்கொண்டிருக்கிறார்.
Right.
Raid out. M Kumattayapuram மேலும் ஒரு புள்ளியை பெற்று மூன்று ஐந்து.
மூணு ஐந்து.
ஒரு புள்ளியை பெற்று எம் குமட்டேபுரம் நான்கு,
நான்கு ஐந்து.
ராமலிங்காபுரம் ஐந்து. ஒரே ஒரு புள்ளியில் இரண்டு அணிகளும் ஆடுகளத்தில் விறுவிறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறது. இதோ ஆடுகளத்தில் நம்பர் சிக்ஸ் எம் குமட்டேபுரம் மேலும் ஒரு புள்ளியை பெற்று ஐந்து ஐந்து.
இரண்டாவது டைம் அவுட்.
ஐந்து ஐந்து. குமரெட்டியாபுரம் ஐந்து, ராமலிங்கபுரம் ஐந்து.
இரண்டும் சம அளவில், இரண்டும் சம அளவில் ஐந்து ஐந்து. யார் முந்துவார்? இதோ நம்பர் எயிட்டீன். ஆ மேது ஆ சூப்பர் சூப்பர் பிடி. நம்பர் டுவெல் ஜீரோ த்ரீ சூப்பராக பிடித்து தனது அணிக்காக மேலும் ஒரு புள்ளியை பெற்றுள்ளார். ஆ தம்பி, சின்ன தம்பி, அப்படியே நைஸாக தொட்டுட்டு வந்துங்க. இரண்டு பிளஸ் இரண்டு நான்கு புள்ளிகள். Two plus two. M Kumareddiyapuram பத்து புள்ளிகளும் ராமலிங்கபுரம் ஐந்து புள்ளிகளையும் பெற்று ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதோ இதோ ஆ ஆ மேதா தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க. பக்கத்தில் வந்துருச்சு தம்பி, அடுத்த வாட்டி முயற்சி பண்ணலாம். இதோ எம் குமரெட்டியாபுரம் அணி பத்து புள்ளிகளும் ராமலிங்கபுரம் ஐந்து புள்ளிகளும் பெற்று ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறது. சரியான பிடி, தூக்கி விடுங்க, தூக்கி விடுங்க, நம்மால் தான். ராமலிங்கபுரம் மேலும் ஒரு புள்ளியை பெற்று தனது எண்ணிக்கையை ஆறாக உயர்த்தியுள்ளது. இதோ ராமலிங்கபுரம் அணிக்காக நம்பர் டுவெண்ட்டி ஆறு.
ராமலிங்காபுரம் அணிக்காக, எம் குமட்டையாபுரம் அணிக்காக நம்பர் சிக்ஸ் வைசாரெட்டி. ஒன் சிக்ஸ். ராமலிங்கபுரம் பன்னிரெண்டு புள்ளிகளும், மன்னிக்கவும், எம் குமட்டையாபுரம் மண் பன்னிரெண்டு புள்ளிகளும் ராமலிங்கபுரம் ஆறு புள்ளிகளுடன் ஆடிக்கொண்டிருக்கிறது. சூப்பர் பிடி. ஆ, அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வீரர்களுக்கும் பார்வையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு அன்பு வேண்டுகோள். மதிய உணவு நடைபெற்று கொண்டிருக்கிறது. எனவே உணவு அருந்தாத அன்பர்கள் உணவு அருந்த செல்லுமாறு மன்றத்தின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் உணவு அருந்தாமல் பசியோடு இருந்தால் அது எங்களுக்கு ரொம்பவும் கஷ்டம். எனவே உணவு அருந்தி விட்டு இந்த கபாடி போட்டியை காணுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Bonus third raid. ஏ அங்க ஒன் முதல் பாதி ஆட்டம் முடிவுற்றது. அடுத்த ஆட்டமாக கே வேலாயுதபுரம் கண்ணக்கட்டை தங்கள் அணி வீரர்களை தயாராக இருக்குமாறு அணி நிர்வாகிகளுக்கு மன்றத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே வருகை தந்த நமது கபடி போட்டியை காண வந்த யாரோ ஒரு அன்பர் தனது நூறு ரூபாய் நோட்டை தவற விட்டு தவற விட்டிருக்கிறார். யாராவது தனது நூறு ரூபாயை காணவில்லை என்று சொன்னால் ரூபா நோட்டில் இருக்கக்கூடிய நம்பரை சொல்லி பெற்றுக்கொள்ளலாம். ரூபாய் நோட்டில் இருக்கக்கூடிய நம்பரை சொல்லி பெற்றுக்கொள்ளலாம். சங்கத்துக்கு நன்கொடை யாராவது தவறு விட்டால் வந்து வாங்கிக் கொள்ளலாம், கண்டிப்பாக கொடுக்கப்படும்.
இதனை அடுத்து ஆட இருக்கும் அணியினர் கே வேலாயுதபுரம் கண்ணக்கட்டை, கே வேலாயுதபுரம் கண்ணக்கட்டை. அதனைத் தொடர்ந்து சக்கம்மாள்புரம் ஏ கொமரெட்டியாபுரம், சக்கம்மாள்புரம் ஏ குமரெட்டியாபுரம். அதனைத் தொடர்ந்து கே சண்முகாபுரம் பாலவநத்தம், கே சண்முகாபுரம் பாலவநத்தம்.
மெதுவா மெதுவா மெதுவா. தனது அணிக்கு மேலும் ஒரு புள்ளியை பெற்று ராமலிங்கபுரம் நம்பர் பதினொன்றுக்கு ஒரு முன்னெச்சரிக்கை. ஐயா கவனிச்சுக்கோங்க, இந்த பக்கம் இருக்கிற கையை தட்டினா ஒத்த கார்டு இருக்கு, கிரீன் கார்டு வழங்கப்பட்டுள்ளது. உற்சாகப்படுத்தலாம், மாறவாகப்படுத்த வேண்டாம். மெதுவா தம்பி, அண்ணாச்சியெல்லாம் நம்ம நுப்போட்ட முடியுமா? அப்படி கையை இப்படி கொடுத்துட்டு வந்துடணும். ஆ
மதிய உணவு தயாராக இருக்கிறது. மகளிருக்காக தனி வழி ஒதுக்கிவிடப்பட்டுள்ளது. உணவு அருந்தாத மகளிர்கள் மண்டபத்தின் பின்பு வாசல் வழியாக தனியாக வழி அனுப்பி வைக்கப்படுகிறது. எனவே மகளிர்களும் சென்று சாப்பிடலாம்.
ரமேஷ் சார்,
கே வேலாயுதபுரம் கண்ணக்கட்டை அணியினர் ஆடுகளத்தில் அருகில் இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். கே வேலாயுதபுரம் கண்ணக்கட்டை உடனடியாக ஆடுகளத்தில் அருகில் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ நீங்கள் செய் நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன செயல்பாடுகளையும் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நமது அன்பு உள்ளங்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். போனஸ் புள்ளியுடன் ராமலிங்கபுரம் பத்தும் எம் குமட்டையபுரம் ஏழு பதினேழும். அண்ணாச்சி, உங்களுக்கு ஒரு கிரீட்டிங் கார்டு கொடுக்கணும். இதோ ஆட்டம் ஆடியும் மீண்டும் துவங்கி எம் குமட்டையபுரம் பத்தொம்போது, ராமலிங்கபுரம் பத்து. இரண்டு அணி வீரர்களும் வெற்றிக்காக ஆடுகளத்தில் மிக சிறப்பாக. ஆ சூப்பர் சூப்பர், சரியானபடி இருங்க, வெளியே வரட்டும்.
One plus two three point M Kumattayapuram இருபத்தி மூணு. டைம் சொல்லிடுவாங்க. கடைசி ஐந்து நிமிடம் வந்தாலே கண்டிப்பாக ஒவ்வொரு நிமிடமும் சொல்லப்படும். எம் குமட்டையாபுரம் இருபத்தி மூன்று புள்ளிகளும் ராமலிங்காபுரம் பதினோரு புள்ளிகளுடன் ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதோ மீண்டும் வேறு ஒரு புள்ளியை பெற்று எம் குமட்டையாபுரம். ஆ வர்றது நம்ம அவ்வளவுதான். ஆஹா, ஒரு புள்ளியை பெற்று ராமலிங்காபுரம் பனிரெண்டு. பாதிக்கு பாதி, மீதியை எடுத்தால் வெற்றி உறுதி. இதோ ஆ நல்லதான். போனஸ் புள்ளியை பெற்று ராமலிங்காபுரம் பதிமூன்று இருபத்தி நான்கு எம் குமட்டையாபுரம். எம் குமட்டையாபுரம் அணிக்காக நம்பர் ஜீரோ ஃபைவ் வைசாலி ரெட்டி. இதோ அந்த தொட்டுட்டார். கொஞ்சம் கவனமாக போகக்கூடாது. ஆ வேகமாக போய் ஒரு பாயிண்டை எடுத்துகிட்டு வந்துட்டார். டூ ஆர் டை, ஒன்று கொடுக்கணும் இல்லை எடுக்கணும். அப்படியே லாந்திட்டு போயிடுவார் நம்பர் சிக்ஸு. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம், முந்நூறு வினாடிகள். இதோ கடைசி நான்கு நிமிட ஆட்டம். ஆ ஓகே, நம்ம அதை பா பார்த்துக்கிறோம் பார்த்துக்கிறோம். சரி, எந்த ஊர்? பட்டம் போகிற. சரி, ஆ சரி, ஆ சொல்லுங்க. சரிங்க சொல்லுங்க, நான் பார்த்துக்குவோம். எப்படி நாங்கள் கார்னர் பண்ணுவோம், காது போட்டு கார்னர் பண்ணுவோம். கார்னர் இல்லை, எல்லாருக்கும் பண்ணும்போது நான் கண்டிப்பாக நான் ஞாபகப்படுத்தி தெரிஞ்சுக்கிறேன். ஆ ஓகே ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி. ஆ அந்தா அந்தா ஓ ஏய் மெதுவா, அவர் தான் போகலையே, எதுக்கு பறந்து வர்றாரு? ஆ இருபத்தி ஐந்து உடன் மேலும் ஒரு புள்ளியை பெற்று இருபத்தி ஆறு, ராமலிங்காபுரம் பதினைந்து. கடைசி மூன்று நிமிட ஆட்டம், டூ ஆர் டை. எடுப்பாரா கொடுப்பாரா? எடுத்து விட்டார். தம்பி வேகமாக இருக்கானே, பத்து கட கட கடன்னு ஓடுதான், கடகடன்னு வாரான். தனது அணிக்கு புள்ளியை சேர்க்க வேண்டும் என்ற ஒரே ஒரு எண்ணத்துடன் ஆடுகளத்தில் ஆடிக்கொண்டிருக்கிறார் நம்பர் த்ரீ வைசாலி ரெட்டி. அப்படித்தான் ரெண்டு வாட்டி நட, முப்பது செகண்ட் முடிஞ்சிடும். கீழ் கீழுங்கும் அந்த பக்கம் போயிடலாம், அவ்வளோதான். நீ நினைச்சாலும் நிற்க மாட்ட. வெரி குட், அழகாக ஆடிய ராமலிங்கபுரம் அணி பதினைந்து, எம் குமட்டபுரம் இருபத்தி ஏழு. கடைசி இரண்டு நிமிடம். வாரு, சூப்பர் சூப்பர். எப்பா ஒரே ஒன்றே மாதிரி இருக்காங்களே, அந்த பக்கம் பார்த்தாலும் இந்த பக்கம் பார்த்தாலும் வித்தியாசமே இல்லாமல் இருக்கான். பத்து, இருபது, முப்பது, நாற்பது வரிசை நம்பர் போட்டிருக்காங்க. அங்கே போனால் கட கட கடன்னு போகிறாங்க, கட கடன்னு வராங்க. இவங்க சிறப்பாக ஆடிக்கொண்டு மெதுவா மெதுவா மெதுவா. ரைட் ராகுல். ஆ நம்பர் டுவெண்ட்டி. இருபத்தி ஏழு பதினேழு, பத்து பத்து பாயிண்ட் தான். கடைசி நிமிட ஆட்டங்கள். ஆ ரைட். ஆ கொஞ்சம் வேகமாக போங்க, உங்களால் ஆளை நிப்பாட்டிருக்கலாம். கடைசி ஒரு நிமிட ஆட்டம், அவ்வளோதான். அணைச்சு வாங்க, அப்படியே கொஞ்சம் வந்துட்டு வந்துட்டு போங்க. Number six. அந்த அந்த வந்துட்டாரா வந்துட்டாரா? அச்சோ அச்சோ, ஒரு நூல் இலையில போச்சு தம்பி. அடுத்த வாட்டி பார்த்துக்கலாம். ஆ கடைசி வினாடி ஆட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அடுத்த ஆட்டம் காலி.
கே வேலாயுதபுரம் கண்ணக்கட்டை.
தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நேரம் ஒரு நிமிடம்.